பார்வதிக்கு ஒரு நாள் சப்போர்ட் நிறைய பேர் பண்ணாங்க. நானும் ஒரு சில எபிசோட்ல பண்ணேன். இன்னைக்கு வந்து செவிலே ரெண்டு ஒன்றும் போல இருக்கு. அவங்க பொட்ட பையன் இருக்கான் தெரியுமா, பொறுக்கி பாருன்றது கரெக்ட், காமருதுன்றதும் கரெக்ட் தான். இது எப்படி சேனல் அலோவ் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. பொட்ட பையன் வந்து கதவை திறந்து விடுறான், தள்ளி விடுறான், எட்டி உதைக்கிறான். அதான் நேத்து பண்ணதுக்கும் இதுவும் ஒன்னா. நேத்து ஒன்னும் யாரும் வெஞ்சன்ஸோட பண்ணல. ஆண்ட்ரா ஒன்னும் நான் பண்ணதெல்லாம் கரெக்ட் நான் சொல்ல வரல. அவங்க வந்து கடுகளவு பண்ணா நீங்க வந்து ஒரு தர்பூசணி அளவுக்கு பண்ணிருக்கீங்க. அம்மா இல்லன்னு அவ்வளோ சிம்பத்தி கிரியேட் பண்றல்ல, அம்மா இல்லன்னு சிம்பத்தி பண்ற அதே நாய் தான் இன்னொரு அம்மாவை நீ வந்து மேட்டர் பண்ணாமையே குழந்தை பெத்தன்னு கேக்குறான். இதோட பச்சையா சொன்னான் உள்ள காமம் இல்லாம குழந்தை பெத்தீங்களா, அப்புறம் ஓல ஸ்டார்ட் பண்ற வார்த்தையை யூஸ் பண்ணி குழந்தை பெத்தீங்களா, ரெண்டு மூணு தடவை கேட்டான். எப்படி நீ அவங்க ஃபேமிலி இருக்க முடியும்? அவங்க உன் அம்மாவை இழுத்தாங்களா? பிரஜினா போட்டு என்னமோ சொல்றான், அவனுக்கு லவர் இருந்துச்சு, ரெண்டு லவர், பிரஜினுக்கு ரெண்டு லவர். நீ போய் நான் விளக்கு பிடிச்சி பாத்திருந்தியா? உனக்கு எத்தனை லவர் இருந்துச்சு? நீ இல்ல ஷோல என்ன பண்ற? நீயும் பார்வதியும் பாத்ரூம்ல போய் பண்ண அல்சாட்டியமும் தாய்மையும் ஒன்னா. கல்யாணம் சாப்பிட்டது கவர் போட்டு சாப்பிடுறேன்னு சொன்ன நீங்களும் கல்யாணம் பண்ணி பல வருஷம் கழிச்சு குழந்தை பெத்ததான் ஒன்னா. இத போய் உன் அக்கா கிட்ட கேப்பியா நீ? பார்வதி சப்போர்ட்டர்ஸ்னு ஒரு பேஜ் இருக்கு இல்லையா, அது பார்வதி மேல தப்பு இல்ல, கமருதீன் மேல தப்பு இல்லன்றாங்க. அதே கமருதீன் தான் உங்க பார்வதியை வெளு வெளுன்னு வெளுத்தான். அது வந்து ஸ்வர்ண கிட்ட போய் திருப்பியும் போய் சேர்ந்துன்னு இருக்கு. இவன் ரவுடி அவன் இல்ல என்ன புரியல. ஆண்மைன்னு காட்டுறான், ஆண்மையை காட்டுறான். இங்க நீ ஆம்பளை பேசுற மாதிரி பேசல. செருப்பு பிஞ்சுக்கும், ஊரு நாரம், ஊரு சாப வாங்காத. நீங்க தான் சாபத்தை வாங்கிட்டு இருக்கீங்க. கூட நடிச்ச ஒரு பொண்ணை லவ் பண்ண அந்த பொண்ணு வந்து பிரேக்கப் ஆயிடுச்சுன்றதுக்காக அவ இப்படி இப்படின்னு தெரியுமா சினிமாவில் நச்சுன்னு இருக்கா அவ. நீ என்ன புடிங்கிட்டு இருக்க இங்க உள்ள? உங்க ரெண்டு பேர் அளவுக்கு அவங்க நடிக்கல. இதே ஆம்பளைத்தனம் இருந்தா இப்ப பிரஜின் கிட்ட இப்படி பேசிருக்கணும். பிரஜின் உனக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, சொம்பு தூக்குவாங்க சேனல், Red Card-லாம் கொடுக்க மாட்டானுங்க. இந்த வாரத்திலே இது மூணாவது நாலாவது அஃபென்ஸ். கேவலமான ரெண்டு ஜென்மங்களும் அது நீங்க ரெண்டு பேர் தான் இல்ல, அவங்களே அவங்களுக்கு குறிய வெட்டிக்கிட்டாங்க. அது யாருக்காவது பிஆர் வேலை பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேரக்டர் அந்த காசு தேவையில்ல, உடம்புல இறங்காது.